இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு பன்னிரெண்டு ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தலை பற்றி எதனால் சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும், அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம், ஒரு பலனாகட்டும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கு. ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதுலேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும். ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தழைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற முன்னேற்றி கொண்டே போக வேண்டும், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலிமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும், அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம். இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது. முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மல மரங்களை வந்து நன்று நன் ஸோ நட்டு ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். ஸோ அடுத்து இந்த மகர ராசியிலேயே வரக்கூடிய மூன்றாவது நட்சத்திரமாக அவிட்டம். ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ கட்டாயம் நீங்கள் நட்டு வைக்கக்கூடிய மரக்கன்றுன்னு பார்த்தோன்னா வன்னி மரக்கன்று. ஸோ அவிட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் பகவானுக்குரிய நட்சத்திரம். ஸோ ஒன்று செவ்வாய்க்கிழமையிலேயோ அல்லது இந்த அவிட்ட நட்சத்திர தினத்தன்றிலேயோ வந்து நீங்கள் தாராளமாக வந்து இந்த மரக்கன்றை நட்டு வைத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அரசாங்கம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு கொடுக்கும். இல்லை கோர்ட் கேஸ் ரிலேட்டடில் பிரச்சனைகள் இருக்குது, கட்டாயம் உங்களுக்கு உண்டான ஃபேவரான ஒரு தீர்ப்பு கிடைக்கும். ரத்தம் சம்மந்தப்பட்டதில் பிரச்சனைகள் இருக்குது, ஸோ பிளட்டு டிசீஸ் இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி இந்த மரக்கன்றை விட்டுறாதீங்க. கட்டாயம் உங்களுக்கு வன்னி மரக்கன்று மிகவும் உதவிகரமாக இருக்கும். அதை சுற்றி ஒரு சிவப்பு நிற பட்டு துணியை சுற்றி விட்டு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி முதல் நாள் மட்டும் இதை செய்தால் போதும். அடுத்தடுத்த நாட்கள் தண்ணீர் மட்டும் ஊற்றினால் போதும். அந்த செடிகள் எக்காரணத்தை கொண்டு காயக்கூடாது, அது ரொம்பவே முக்கியம். ஸோ இந்த மரக்கன்றை அவிட்ட நட்சத்திரக்காரங்க வந்து நட்டு வைத்தால் கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து மாற்றங்களை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம். ஸோ பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் சரி, எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும், இது எல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.